நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய அன்புக்கும். எப்பயுமே நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நிகழ்ச்சி பார்த்தேன், இந்த எபிசோட் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, அதை நான் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ஜெயிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல சொல்ல கோடி ரூபா கொடுத்த சந்தோஷம் கிடைக்கிது நண்பர்களே. அதனால் உங்களையும் மகிழ்வித்து மகிழணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இன்னும் ஒரு அடுத்த லெவலுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுற காரணத்தினால திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸுக்கும், அதே மாதிரி அடியனிடம் என்னிடம் வந்து ஜாதகம் பார்த்து சென்றவர்களுக்கும், அதே மாதிரி எங்கிட்ட வந்து ஜோதிடமும் தாந்திரிக ரீதியான வகுப்புகள் கற்றுத்த மாணவர்களுக்கும், ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்களாக இருந்தால் தெய்வீக வழிபாடுகள் மூலமாக வேத ரீதியாக வேத மந்திரங்கள் ரீதியாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமாக ஜெயிக்க ஆசைப்படக்கூடிய நபர்கள் இந்த ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம் இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. இப்படி நீங்கள் பண்ணிக்கும் பொழுது நம்ம அந்த ஒரு நாள் வகுப்பில் வரும்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வரக்கூடிய எல்லாருக்கும் ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனையும், அதே போல் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நாளுக்குள்ளே என்ன சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிந்தனையும் நமக்கு உண்டு. அதனால் நீங்கள் வர்றவங்களாக இருந்தீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்னனுமதி பெற்றுக்கலாம் நண்பர்களே. முதல் வகுப்பு திருச்சியில் இருக்குது. மித்த வகுப்புகள் ஒவ்வொரு இதுவும் நம்ம எப்படி எப்படி பண்ணுறோங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் தரேன், எல்லாருமே த கண்டிப்பாக தரேன். இதை தவிர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது சில பேருக்கு வந்து தெய்வம் என் கூட இருக்கா, அதே மாதிரி இந்த தெய்வ சக்தியை உணர முடியுமா, அதுக்கு நான் என்ன செய்யட்டும், இப்போ நான் இவ்வளோ நாள் நான் சுவாமி கும்பிட்டுட்டே இருக்கேனே, அப்போ தெய்வம் என் கூட இருக்கா இல்லையான்னு சில பேருக்கு உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனைகள் உண்டு. தெய்வம் இருக்கா வந்தோடனே கேட்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம பேசிக்காகவே ஒரு வழிபாடுகள் ரீதியாக உள்ள தெய்வீகத்தை நம்பக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கும் பொழுது அப்போ வந்த ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, தெய்வம் என் கூட இருக்காங்களா, என் சாமி நான் கும்பிட்ற சாமி என் கூட வருதா அப்படின்லாம் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன எளிமையான அறிகுறிகள்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுங்க, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கே போகிறீங்க, ஒரு கோயிலுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில நேரங்களில் போனால் உங்களை தெரியாமலே இந்த சுவாமியை பார்க்க பார்க்க கண்ணில் தோர தோரையாக தண்ணி வந்து ஊற்றும். இது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் இடத்துக்கு போனீங்கன்னா புல்லரிக்கும். அதே மாதிரி சில தெய்வங்களை நினைக்கும் போது புல்லரிக்கும். அதே போல் நீங்கள் ஒரு சில மந்திர உச்சாடனங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்களை அறியாமலே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எங்கேயோ பறக்கிற மாதிரிலாம் தோணும். அதே மாதிரி கண்ணை மூடினீங்கன்னா எங்கேயோ ஒரு உலகத்துக்கு போகிற மாதிரி கண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக வரும். ஏன்னா என்னெல்லாமோ இப்படி கேஷுவலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். கண்ணை மூடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னெல்லாமோ தெரியும், கலர் கலராக வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி ஆழ்ந்து உள்ள சிந்தனைக்குள்ளே போனீங்கன்னா எங்கேயோ போய் அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாமா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாமான்னு சொல்லி தோணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பூஜைகளுக்கு போனீங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு இதுக்கு மந்திரங்கள் செய்யக்கூடிய இடங்கள் போனால் கொட்டாய் கொட்டாயாக வரும். அது பேர் நாங்கள் மந்திர கொட்டாய்வின்னு சொல்லுவோம்.
இந்த மந்த கொட்டாயின்னு சில பேர் என்ன நினச்சிக்கோங்க, தூங்குறாங்கன்னு இல்லை இல்லை அந்த தெய்வ சக்தி உள்ளவங்களுக்கு அந்த கொட்டாய் வந்துட்டே இருக்கும். கொட்டாயினா யானிங், யான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஏன் நான் சொல்கிறேன்னா, சில பேர் என்ஆர்ஐஸ்கில் இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம விளக்கம் சொல்கிறதுக்காக கா எனக்கு மெசேஜ் அனுப்புவீங்க, இது என்ன கொட்டாயினா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்புவீங்க, எனக்கு தெரியும். ஸோ அந்த காரணத்தினால தான். அதுவும் சில பேர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொட்டாயி what is கொட்டாயின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஸோ அதனால விஷயங்கள்னால தான் யானிங்னு சொன்னேன். இந்த யான் பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த தெய்வீகமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் வரும்பொழுது இது ஒரு தெய்வ சக்தி இருக்கக்கூடிய அறிகுறிகள். இதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு மருள் அடித்த மாதிரி இருப்பாங்க, டக்குன்னு பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஏன்னு கத்துறது, திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த மருள் வந்து தட்டிடும். ஸோ இதெல்லாம் வந்து அதோட அறிகுறிகள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ இந்த அறிகுறிகள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி தெய்வங்க தெய்வங்கள் வரும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா தெய்வ மனம் கமழும். அப்போ ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்டே இருப்பீங்க. ஒருவேளை இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரியப்படுத்துங்க. இதனால ஒருத்தர் பயனடைவாங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னா நம்ம கற்ற விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன நினைப்பாங்க, இவங்கனால தான் இது நமக்கு கிடச்சிதுன்னு நினைக்கும் போது அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேருங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்து கிடையாது நண்பர்களே. அதனால ஒருவேளை அந்த கமெண்ட் பாக்ஸில் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இதை நீங்கள் கீழே போடலாம். இப்போ இந்த மாதிரி தெய்வீக சக்திகள் உணர்ந்ததுக்கு போது அந்த தெய்வீக சக்தியை வந்து நீங்கள் தொடர்ந்து கூட வச்சுக்கிறது தானே புத்திசாலித்தனம் இல்லையா? அப்போ அந்த கூட வச்சுக்கிறதுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு எளிமையான இது இதுக்கு வந்து நீங்கள் அந்த பூஜா விதானங்கள் இதுக்குள்ளெல்லாம் சொல்லாமல் எளிமையான விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துறேன். அந்த தெய்வங்கள் உங்கள் கூடயே இருக்கிறதுக்கும், அந்த தெய்வ அருள் உங்கள் வீட்டிலேயே நிற்கிறதுக்கும், தெய்வ அருள் உங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையே இருக்கிறதுக்கும் இது எளிமையான பிரயோகங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது எப்பயுமே ஒரு வில்வத்தினால வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கங்களோ சிவ சிவ இதுவோ படத்துக்கோ அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த வில்வத்தை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால், அதை காஞ்ச உடனே அதை தூக்கி போடாமல் அதை எடுத்து பொடியாக்கி அதில் வந்து தேன் கலந்து பாலில் கலந்து குடிக்கிறதும், அதே போல் மாவிலை தோரணங்கள் கட்டுறது. இந்த மாவிலை தோரணங்கள் நல்ல காலங்களில் கட்டிகிட்டே வர்றது. அந்த மாவிலையை எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா, மாவிலையை எடுத்து அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த மாதிரி காலங்களில் எடுத்துட்டு, இந்த மாவிலைங்கிறதே ஒரு அது ஒரு வகையான மூலிகை தான், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் சரிங்களா? அது இயற்கையாக வரக்கூடியதுக்கு ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அப்போ அந்த மாவிலை தோரணம் கட்டுவோம் நம்ம வீட்டில். அதை கட்டினதுக்கு அப்புறமா அதை கட்டினதை வந்து எரிச்சிட்டு இதை நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, கால்படாத இடத்துல போய் தலையை இருபத்தி ஏழு தடவை சுற்றிட்டு அதை ஓடுற தண்ணியில் இந்த மாதிரி விஷயங்களை போய் போடுறது, இல்லை கால்படாத இடத்துல கொண்டு போய் பண்ணுறது, அது காய்ந்த பின்னாடி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதோடு சேர்த்து அந்த மாவிலையை எரி எரிக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சோண்டு வேப்ப எண்ணெயை விட்டு எரிக்கிறது, அதோடு சேர்த்து பச்சைக்கற்பூரம் போட்டு எரிக்கிறது, இது பண்ணுறது. இதை தவிர்த்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை கல்லுப்பை வைத்து கல்லுப்பை மாற்றுறது.
இந்த கல்லுப்பை மாற்றிகிட்டே வரும்போது எக்ஸாம்பிள் நீங்கள் சனிக்கிழமை வைக்கிறீங்கன்னா சனிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த கல்லுப்பு இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை கொண்டு போயிட்டு அதை பொடிச்சிட்டு அதை நீங்கள் வாஷ் பேசினில் போடலாம், இல்லை பக்கத்தில் ஓ ஓடக்கூடிய தண்ணீர் இருந்ததுன்னா அதில் நீங்கள் போடலாம். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் பூஜைகள் பண்ணக்கூடிய இடங்கள்லையும் அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக நீங்கள் துடைக்கும் போது வாரத்துக்கு ஒரு தடவையாவது கல்லுப்பு போட்டு நீங்கள் மாப் பண்ணிகிட்டே வர்றதும் ஒரு நல்ல தெய்வீக சக்தியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வைக்கும். குறிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீடை ஃபுல்லாக சூப்பராக சாம்பிராணி போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் டாய்லெட்டுக்கிட்ட போனீங்கன்னா கெட்ட வாடை அடிக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்களாம் நினச்சிக்குவாங்க, ஐயோ டாய்லெட்லாம் போய் இப்போ தீபதூபம் அப்படிலாம் இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உங்கள் வீட்டில் ஒரு இடம்ங்கிறனால அதையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில பேர் குடிப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குடிக்கிறது, வீட்டுக்குள்ளேயே ஸ்மோக் பண்ணுறது, இந்த மாதிரி துர்விஷயங்களை செய்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ துர்விஷயங்களை செய்கிறவங்க வீட்டில் துர்விஷயங்கள் தான் நடக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்பயுமே ஆச்சார அனுஷ்டானத்தோடு வாழும் பொழுது அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீய சக்தி வராது. அப்போ நீங்கள் குடிக்கும் தன்மை வரும்பொழுது என்ன ஆகும், அதுக்குள்ள கிரக அரசர்களோட தன்மை அங்கே நிலச்சிரும். நிலச்சிரும்னு வரும்பொழுது இப்போ ஒரு சில வீட்டுக்கே நம்ம போகிறோம், ஒரு சில வீட்டுக்கே போகும்பொழுது அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு தெய்வ கமலமாக இருக்கும். தெய்வ மனத்தோடு நம்ம போகும்போது அது ஒரு நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே போனபோதே சிகரெட் வாடையும் அதே மாதிரி உள்ளுக்குள்ளே போனவுடனே ஒரு விஸ்கி வாடையும் பிராண்டி வாடையும் அடித்தா அந்த இடத்துல எப்படி இந்த தெய்வம் வந்து நிற்கும்? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இந்த துர் விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறதும், தீய விஷயங்கள் பண்ணுறதும், அதே மாதிரி ஒரு மனைவி கணவன் இருக்கும்போது மனைவியை கணவன் ஏமாத்துறதும், கணவனை மனைவி ஏமாத்துறதும், ஏன்னா நிறைய நாங்கள் இந்த மாதிரிலாம் பார்க்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய இடங்கள்ல அந்த வீட்லேயே தவறான விஷயங்கள் செயல்பாடுகள் செய்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய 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 அந்த மனதேவதா என்ன பண்ணும், அதுவும் நடக்கட்டும் இதுவும் நடக்கட்டும் இதுவும் நடக்கட்டும் சதாஸ்து சதாஸ்து சதாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது இதுவும் நடக்கட்டும் இதுவும் நடக்கட்டும் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது அதுவே மாறிடும். சரியா? அதுதான் சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஒரு விஷயம் சிம் சிம்பிளாக சொல்லுவாங்க, whatever your mind conceives and believes it will அச்சீவ்னுவாங்க. அதாவது whatever activities you are into it is your history அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எதை நினச்சி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதனாவாய், அதே மாதிரி நீங்கள் எந்த வாழ்க்கையை நோக்கி போகிறீங்களோ அதுவே ஒரு காலத்தில் இது ஒரு சரித்திரமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் உங்கள் வீட்டில் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், வீடுங்கிறதும் ஒரு கோயிலாக நீங்கள் நினைக்கணும். அதுக்கான பெட்ரூமில் போய் நீங்கள் சாமியெல்லாம் வச்சுட்டு பண்ணுங்கன்னு சொல்லலை. ஒவ்வொரு அறை இருக்கும் பொழுது அந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பெட்ரூமில் இருக்கணும். சுவாமி ரூம் இருக்கிற இடத்துல சுவாமி இது இருக்கணும். இப்போ சில பேர் நீங்கள் கேட்கலாம், இல்லைங்க எங்கள் வீட்டில் வந்து பெட்ரூமே கிடையாதுங்க, எங்களுக்கு சின்ன பிறை தாங்க இருக்குன்னா தாராளமாக வச்சுக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் வீட்டுக்குள்ளே நான் சொன்ன து துர் விஷயங்கள்லாம் செய்யாமல் இருக்கும்போது ஒரு சின்ன ஸ்க்ரீன் போட்டு கூட மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரதும், தொடர்ந்து நான் அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி தாங்க விநாயகர் வழிபாடு செய்கிறதும், உங்கள் குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சுட்டே வர்றதும், அதே போல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜனனகால ஜாதகத்தை பார்த்து இஷ்ட தெய்வங்கள் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வர்றதும், அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு எவ்வளோ அவ்வளோ நீங்கள் உங்கள் ஆற்றுல போயிட்டே வந்துட்டே இருக்கீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ சிறப்பான விஷயங்கள் நடக்கிறதும், அதே மாதிரி ராகு கால நேரங்களில் அமிர்த கடிகைகளில் வந்து துர்கை அம்மனையும் பத்ரகாளியையும் வணங்குறதும், அதே போல் வந்து யமகண்ட நேரங்களில் கடைசி அரை மணி நேரத்தில் விநாயகரையும் காளியையும் வணங்குறதும், அதே அதே மாதிரி உங்கள் ஜென்ம திதி வரும். அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் நீங்களே வந்து கிருத்திகை திதியாக இருந்தீங்கன்னா கிருத்திகை திதியாக இருக்கிறவங்க ஒருவேளை நீங்கள் வைணவ வழிபாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் பெருமாள் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்கிறதும், இல்லை சுவாமிக்கு உள்ளே போய் நெய் தீபம் கொடுத்துட்டு வர்றதும், ஒருவேளை சைவ வழிபாட்டில் சிவனை கும்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அன்றைக்கே போய் சிவாலயத்தில் போய் பழமையான சிவாலயத்தில் போய் சிவனடியார்களுக்கு போய் ஏதாவது உதவி செய்கிறதும், அங்கே பூஜை செய்கிறவங்களுக்கு ஏதாவது வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்குறதும், உள்ளுக்குள்ளே கர்ப்ப கிரகங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல செக்காட்டின எண்ணெயை நீங்கள் கொடுத்துட்டு வர்றதும், அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கர்மாஸ், கர்மாஸ்ன்னு நான் சொல்லக்கூடியது வந்து அதாவது பித்ருக்கள், பித்ருக்கள்னால் முதல் பித்ருவான உங்கள் அம்மா அப்பாவை மதிக்கிறதும் பெரியவாளை மதிக்கிறதும், கூடையே அம்மா அப்பாவை வச்சுட்டு அவங்கள கொண்டு போய் அனாத ஆசிரமம் மாதிரி ஏதோ ஒரு ஆசிரமத்தில் ஓல்டேஜ் ஹோமில் போய் சேர்த்துட்டு நீங்கள் ஜாலியாக இருக்கிறதும் இதெல்லாம் மகாபாவம், அதெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ அவங்க அம்மா அப்பா இருந்ததுன்னா அப்புறம் சின்ன வயசில் நம்மளாம் சேட்டை பண்ணியிருப்போம், சேட்டை பண்ணியிருந்தால் நம்மளை என்ன தூக்கி கொண்டு போய் தூக்கியாக போட்டாங்க கிடையாதுல்ல. ஸோ இதெல்லாம் விட்டுவிட்டு அப்புறம் அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஃபோட்டோவை வச்சு பூ வைக்கிறதுல என்ன புண்ணியம் இருக்குது கடை சொல்லுங்கள். அதனால ஸோ உங்களுடைய முதல் பித்ருவான அம்மா அப்பாவை மதிக்கிறதும் பெரியவர்களை மதிக்கிறதும், ஒருவேளை உங்களுடைய பித்ருக்கள் இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள கர்ம காரியங்களை இந்து தர்மத்தில் சொல்லப்பட்ட கர்ம காரியங்களான அமாவாசைகளில் கொண்டு போய் அவங்களுக்கு திதி கொடுத்துட்டு வர்றதும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. குறிப்பாக பௌர்ணமி அமாவாசைகளில் போய் கோரக்ஷணம் செய்கிறதும், கோரக்ஷணம் செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடுகள் பசுமாடுகளுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உண்மையான இதில் வந்து ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து பீஃப் சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப பக்திமான இருக்கிறவங்களை நீங்கள் நல்லா போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பீஃபை சாப்பிட மாட்டாங்க. அவங்க அதை பயப்படுவாங்க, ஐயோ வேண்டாம்ப்பா அப்படின்னு. காரணம் என்னன்னா, அதை நம்ம ஒரு தெய்வத்தை தெய்வமாக நினச்சி வழிபட்டுட்டு வரும்பொழுது அதை ரொம்ப ஆச்சார அனுஷ்டானமாக இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் உணவு பண்ணாமல் இருக்கிறதும், அதை வந்து கோரக்ஷணம் பண்ணுறதும், அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா அகத்திக்கீரை கொடுத்துட்டு வர்றதும், அதுக்கு வந்து கோசாலைகளில் போய் அதுக்கு பூஜைகள் பண்ணிட்டு வர்றதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களோட ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் நீங்கள் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்குள்ள இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் நம்ம வருஷா வருஷம் பஞ்சாங்கங்கள் நம்ம போட்டு பண்ணி வந்துகிட்டே வரோம். அந்த வகையில் நம்ம இந்த கேலண்டர் பஞ்சாங்கம் இந்த வருஷமும் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் அரிய தகவல்கள் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் நண்பர்களே. ஒருவேளை உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா திருச்சி சென்னையில் நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து இலவசமாக வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா போஸ்டல் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீடு தேடி அந்த பஞ்சாங்கங்கள் வந்துடும் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வகுப்புடன் வகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.